குருவே சரணம். சமான முத்திரை. ஒரு முத்திரையை எப்படி செய்யணும், அந்த செய்யறதுக்கான சூட்சுமம் என்ன அப்படிங்கிற ரகசியங்களை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாம் அதனுடைய தொடர்ச்சியாக சமான முத்திரை அப்படிங்கிற முத்திரையை பற்றி பேச போகிறோம். சமான முத்திரைங்கிறது விரல்கள் நினைத்து இப்படி ஒன்றா கூட்டி வைக்கிறது தான். இந்த முத்திரையை எப்படி செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன? சமானன் அப்படிங்கிறது பிரதானமான காற்றுகளில் ஒரு முக்கியமான காற்று சமானன். உடம்புக்கு தேவையான எனர்ஜி, உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு தேவையான எனர்ஜி கரெக்டான நேரத்தில் கரெக்டான அளவில் போய் சேரணும். ஒரு அம்மா தனக்கு கீழே 5 பிள்ளைகள் இருக்காங்கன்னா 5 பிள்ளைகளுக்கும் சாப்பாட்டை எப்படி கொடுப்பாங்கன்னா, யார் அதிகமாக சாப்பிடுவாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக, யார் சாப்பாடு கம்மியாக சாப்பிடுவாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் அளவான சாப்பாடு, இப்படி கரெக்டாக தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்படுற அளவை கரெக்டாக பிரித்து கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த சமான முத்திரையும் உடம்புக்குள்ள இருக்கிற எந்த உறுப்புக்கு எவ்வளவு சத்து வேணுமோ அந்த சத்து ஏற்கனவே யாராலையாவது பிரிக்கப்பட்டிருக்கும். அந்த சத்தை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேவைப்படுற அளவுல தேவைப்படுற நேரத்துல கரெக்டாக கொண்டு போய் கொடுத்து அதை ஆரோக்கியப்படுத்துவாங்க. இதுதான் இந்த சமானனுடைய வேலை. அப்படி நடந்தா என்ன ஆகும்? இப்போ பொதுவா மார்பகத்துல புற்றுநோய் இருக்குது அப்படின்னா அது குணமாகும். உடம்புல தீராத அடிக்கடி வலிகள் வருதுன்னா சரியாயிரும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்குன்னா சரியாயிரும். மனசு அடிக்கடி பதட்டப்படுது, குழப்பப்படுது அப்படின்னா அதுவும் ரெக்கவர் ஆயிரும். இது மட்டும்தானா அப்படின்னா, ஒரு செயலை நான் சரியா செய்யறேனா இல்லையான்னு எனக்கு தெரியல, யாரு நான் என்ன செஞ்சாலும் எல்லாரும் என்னை திட்டுறாங்க, நான் செய்யற செயலை யாரும் அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த முத்திரை அதையும் சரி பண்ணும். நாம செய்யற செயலுக்கு பிறர்கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைக்கும்படியான, பிறர் பாராட்டும்படியான ஒரு வாழ்க்கையும் இது கொடுக்கும். இதுக்கு பேர் சமான முத்திரை. என்ன செய்யணும்னா, எப்பவுமே இதை சூரியனுடைய அஸ்தமன நேரத்துல செஞ்சீங்கன்னா, சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் செஞ்சீங்கன்னா பெஸ்டான பலனை கொடுக்கும். திசைகள் முக்கியம் இல்லை, ஆசனங்கள் தேவையில்லை. நீங்க சேர்லயோ கீழே உட்காந்துக்கலாம். இப்படி எல்லா விரல்களுடைய நுனிப்பகுதியும் ஒன்றா கலந்துக்கணும். ஆனால் விரல்கள் இப்படி ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா இப்படி மேல் நோக்கிய நிலையில் இருக்கும்படி வச்சுக்கணும். இப்படி நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு வைக்கக்கூடாது, மேல் நோக்கிய நிலையில வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா, சுவாசத்தை மெதுவாக உள்ளே இழுக்கணும். ரொம்ப மெதுவாக உள்ளே இழுக்கணும். கூடுமான வரைக்கும் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வரைக்கும் நிறுத்தி வைக்கணும். வெளியில விடும்போது மட்டும் அப்படிங்கிற சத்தத்தோட வெளியில விடணும். மூச்சை உள்ள மெதுவா இழுக்கிறோம், அதிக நேரம் நிறுத்துறோம், வெளியே விடும்போது இம் அப்படிங்கிற சத்தத்தோட வெளியில விடுறோம். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய சமானன் என்ற காற்று மிக அற்புதமாக வேலை செய்வதுடன் உடலில் உள்ள உறுப்புகளுக்கு தேவையான சக்திகளை தேவையான நேரத்தில் தேவையான அளவில் கொடுத்து உடலின் உள் உறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். கேன்சர், மார்பக புற்றுநோய் அதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணும். உடம்புல இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத மனக்குழப்பம், பதட்டத்தை ஒரே நாள்ல சரி பண்ணி கொடுக்கும். இதுதான் இதனுடைய ஆச்சரியம். கூடவே எந்த ஒரு செயலையும் எப்படி செய்ய வேண்டும் என்ற அறிவார்ந்த சிந்தனை நமக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். நமக்கு சமுதாயத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்கும்படியான அந்த குணம் நம்மகிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த முத்திரையோட ஸ்பெஷாலிட்டி. குருவே சரணம்.